Hi boxer family, எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். நம்ம மதுரை டு பழனி பாத யாத்திரை ஆரம்பித்தாச்சு. இனிதே ஆரம்பம். பார்த்திங்கன்னா விளாங்குடி டு பழனி பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை கிலோமீட்ரு? 110 கிலோமீட்ரு தான். சரி, அதனால் நல்லபடியாக ஈஸியாக சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம். பின்னாடி வர்றது என்னோடய நண்பர். நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும். முருகனை வேண்டிக்கிட்டு நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும். நானும் சரி, என் கூட இருக்கிற நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற என்னை சார்ந்து இருக்கிற எல்லாருமே நல்லபடியாக நல்லா இருப்பாங்க. முருகனை வேண்டிக்கிட்டு இங்கேருந்து விளாங்குடியிலேருந்து பழனி முருகனை பார்த்துட்டு பார்க்குற வரைக்கும் சின்னதாக விழாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா, ஒரு சிந்தனை. அதனால் இது ஏதாவது தப்பாக பேசினாலோ ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு புண்படுற மாதிரியோ எதனா பேசியிருந்தாலோ மன்னிச்சிடுங்க. அது வந்து ஒரு ஃப்ளோவில் வர்றது, யாரையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் பேசலை. காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி என்ன தேதி? 3ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு நடைபயணம். நேற்றே நான் வந்து சென்னையிலேருந்து ட்ரெயினில் வந்துட்டேன். நேற்று மதியம் வைகை எக்ஸ்பிரஸில் ட்ரெயினில் வந்துட்டேன். வந்துட்டு 9 மணிக்கு இங்கே வந்துச்சு மதுரை. வந்துட்டு இப்போ காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு முருகனுக்கு அரோகரா சொல்லிவிட்டு நடைப்பயணத்தை ஆரம்பித்தாச்சு. எங்களை போலவே நிறைய பேர் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடி தெரியும் உங்களுக்கு, அது லாஸ்ட்டில் நிறைய பேர் நடக்கிறாங்க. அவங்களுக்கும் எல்லாருக்குமே எல்லாருக்காகவும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க, சரிங்களா? இதே போல் சின்ன சின்ன விழாக நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? நான் உங்கள் box Subash, love you all, tata, bye.